தமிழகம் முழுவதும் வரும் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் 100% அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி தேர்தல் நாளான ஏப்ரல் 19ஆம் தேதி அனைத்து அலுவலகங்களும் விடுமுறை அளிக்க வேண்டும் எனவும் திரையரங்குகளில் பகல் காட்சி ரத்து செய்யப்படும் எனவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி சென்னை வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா மூடப்படும் என்று பூங்கா நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. என் பெயர் அரவிந்த் கெஜ்ரிவால், நான் பயங்கரவாதி அல்ல என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையில் இருந்து செய்தி அனுப்பியுள்ளதாக ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரும் எம்பியுமான சஞ்சய் சிங் தெரிவித்துள்ளார். மக்களின் மனங்களை வெல்வதே முக்கியம் என்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. இதுவே தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றிகளை பெற்றுத் தருகிறது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மக்களுக்கு எதிரான கட்சி பாஜக என்று அம்மாநில முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவருமான மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் பதஞ்சலி பொருட்களுக்கான விளம்பரம் வெளியிட்டது தொடர்பான வழக்கில் ஒரு வாரத்திற்குள் பொது மன்னிப்பை வெளியிட வேண்டும் என்று நேரில் ஆஜரான அந்த நிறுவனத்தின் நிறுவனரும் யோகா குருவுமான பாபா ராம்தேவுக்கும் அந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஆச்சாரிய பாலகிருஷ்ணாவுக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரளத்தை விமர்சிக்கும் முன்பு பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்தின் வளர்ச்சி குறித்து பிரதமர் நரேந்திர மோடி ஒப்பிட்டு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் ஜீலம் ஆற்றில் பள்ளி குழந்தைகள் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பிராந்தியத்தின் பல்வேறு நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தேர்தல் களத்தில் அனைத்து கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கும் சம வாய்ப்பு மற்றும் பிரச்சார உரிமையை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கிறோம். அதே சமயத்தில் நீதித்துறையின் சட்டப்பூர்வ செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பது முறையாகாது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது சந்தேகம் எழுப்பியும் மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பவும் விடுக்கப்படும் கோரிக்கையும் உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்துள்ளது.
பெட்டி பெட்டியாக அரசியல் கட்சியினர் பணத்தை பெற்றதை விட வெளிப்படைத்தன்மையான தேர்தல் நன்கொடை பத்திரம் சிறந்தது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இந்திய அரசமைப்பு சட்டத்தை வைத்து எதிர்க்கட்சிகள் அரசியல் நாடகம் நடத்துகின்றன. அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக பேசும் அக்கட்சிகளுக்கு தண்டனை அளிக்கும் விதமாக இந்த தேர்தல் இருக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ராமநவமி திருநாளை ஒட்டி இன்று நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாஜக எம்பி ஹேமமாலினி குறித்து தரக்குறைவாக பேசியதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ரன்தீப் சுர்ஜேவாலா மீது குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அவர் 48 மணி நேரம் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. மும்பையில் உள்ள பாலிவுட் நடிகர் சல்மான் கானின் வீட்டிற்கு வெளியே நடைபெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக குஜராத்தில் பதுங்கியிருந்த 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த ஆண்டு நடைபெற்ற குடிமை பணி தேர்வின் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தேர்வில் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவைச் சேர்ந்த ஆதித்யா ஸ்ரீவத்சவா முதலிடம் பிடித்துள்ளார். எங்களை ஊழல் கட்சி என்று குற்றம் சாட்டும் பிரதமர் மோடி முதலில் கண்ணாடி முன் நின்று தன்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவர் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளதால் உணவுப் பொருட்களின் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். வளர்ந்த நாடாக இந்தியா மாற வேண்டும் என்பதுதான் எங்களின் குறிக்கோள் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பாதுகாப்பு படையினருக்கு அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் 29 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். பெங்களூருவில் 270 முறை சாலை விதிகளை மீறிய பெண்மணிக்கு 1.36 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து வாகனத்தை போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு எதிராக புதிய தடைகளை விதிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளும் நட்பு நாடுகளும் கூட வரவுள்ள நாட்களில் தடை விதிக்கக்கூடும் என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூறியுள்ளார். லெபனானில் இஸ்ரேல் படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் 2 தளபதிகள் உள்ளிட்ட 3 போராளிகளின் உயிரிழப்பை ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு உறுதி செய்துள்ளது. பாகிஸ்தானில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 39 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தங்கள் மீது சரமாரி ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி ஹெர்சி ஹவேலி சூளுரைத்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அவசியம் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் 5 நாடுகள் நிரந்தர உறுப்பு நாடுகளாகவும் 10 நாடுகள் தற்காலிக உறுப்பு நாடுகளாகவும் உள்ளன. இதில் தற்காலிக உறுப்பு நாடுகளாக உள்ள இந்தியா நிரந்தர உறுப்பு நாடாக முயற்சித்து வருகிறது. அத்துடன் அந்த கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் குரல் எழுப்பி வருகிறது.